ஊழல் அரசியல்வாதிகள், லஞ்ச அதிகாரிகள், ஓட்டுக்கு பணம், இதெல்லாம் shankar உக்கு சுத்தமாக பிடிக்காது தான். நாட்டை காக்கும் நேர்மையை மையப்படுத்திய shankar ஓட பெரும்பாலான படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் இந்த GameChanger. வாவ், சூப்பர் ஸ்டோரின்னு சொல்கிற மாதிரி கதையில் எந்த புதுமையும் இல்லை, திரைக்கதையிலும் அழுத்தம் இல்லை. இந்தியன் 2 தோல்விக்கு பிறகு shankar கொஞ்சமாச்சும் மாறி இருக்கணுங்கிறது பொதுவான எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் எந்த தோல்வியாலும் என்னை மாற்ற முடியாதுங்கிறதுல shankar ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். சினிமாவில் நாம் பார்க்காத நேர்மையான கலெக்டரா, நாம் பார்க்காத நேர்மையான ஐபிஎஸ் ஆஃபீஸரா, நாம் பார்க்காத நேர்மையான தேர்தல் அதிகாரியா, அட நாம் பார்க்காத நேர்மையான முதலமைச்சரா, அட போங்க பாஸ், ரொம்பவும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, பக்காவாக ஒரு கமர்ஷியல் படம் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு போய்கிட்டே இருங்கன்னு shankar ஏ சொல்கிற மாதிரி தான் GameChanger இருக்குது. படத்தின் கதைக்களமே ஆந்திராங்கிறதுனால தெலுங்கு வாடை ரொம்ப அடிக்குதுன்னு நாம் உண்மையை சொன்னால் GameChanger டீமே விழுந்து விழுந்து சிரிக்கும். அப்படின்னா என்னத்தை தான் சொல்கிறது? ரஜினி கமல் மாதிரி ஓல்டு ஹீரோவை வச்சு சண்டை காட்சிகளில், பாட்டு சீனில், டான்ஸில் பெருசாக எதுவும் பண்ண முடியாமல் இருந்த shankar உக்கு வலுவான ஹீரோ ramcharan கிடைச்சா சும்மா விடுவாரா? நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஹீரோயிச பில்டப்புக்கு படத்தில் எந்த இடத்துலையும் குறை வைக்கலை. வழக்கம் போல் சீனுக்கு சீன் பிரம்மாண்டம் இருக்குது. அதிரடி சண்டையில் ramcharan கலக்கியிருக்காரு. கணவன் மனைவி சென்டிமெண்ட், அம்மா மகன் சென்டிமெண்ட், காதல் சென்டிமெண்ட்னு படத்தில் வரிசையாக சென்டிமெண்ட் சீன்ஸ் வருது. ஹீரோயின் kiaraadvani ரொம்ப அழகாக இருக்காங்க. கலர்ஃபுல் பாடல் காட்சிகளில் தாராளமாக கவர்ச்சி காட்டியிருக்காங்க. சீரியஸாக படம் போய்கிட்டு இருக்கும்போது தெலுங்கு சைடில் அப்பப்போ பாட்டு சீன் வச்சு கிச்சு கிச்சு மூட்டுறாங்க. கொடுத்த பணத்துக்கு ரசிச்சுட்டு போக வேண்டியதானே. அம்மா கேரக்டரில் வர்ற அஞ்சலி நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சமுத்திரகனிக்கு படத்தில் சாஃப்டான கேரக்டர் பொறுப்பாக நடிச்சிருக்காரு. முதலமைச்சராக வர்ற ஸ்ரீகாந்தும் இயல்பாக நடிச்சிருக்காரு. கத்தி பேசிட்டா நீ பெரிய ஆளா? இந்த டயலாக்கை வீட்டுக்கு வீடு நடக்கிற சண்டையில், ரோட்டில் நடக்கிற சண்டையில் யதார்த்தமாக நம்ம கேட்டிருப்போம். வில்லன் ரோலில் வர்ற எஸ்ஜே சூர்யா வித்தியாசமாக நடிக்கிறேன்னு கத்தி பேசுகிற தன்னோட ஸ்டைலை அந்த கால அசோகன் ஸ்டைலை விடுற மாதிரி தெரியலை. ஒரு கட்டத்தில் இதெல்லாம் சலிச்சு போயிருங்கிறத எஸ்ஜே சூர்யா காதில் சத்தமாக யார் சொல்கிறது? தமிழ் மியூசிக்கில் ஜருகண்டி பாட்டு நல்லா வந்திருக்கு. பின்னணி இசை இறைச்சலாக இருந்தாலும் மோசம் இல்லை. 20 வருஷத்துக்கு முன்னாலேயே தென்னவனில் தலைமை தேர்தல் அதிகாரியாக வருவார் கேப்டன். பாரதிராஜா டைரக்ஷனில் தமிழ்ச்செல்வனில் கலெக்டராக வருவார் கேப்டன். அர்ஜுன் நடித்த மருதமலையில் எலெக்ஷன் கமிஷனராக வருவார் ரகுவரன். அநீதியை எதிர்த்து போராடுற அதே பழைய ஸ்டைலில் ramcharan கேரக்டர் இருக்குது. கதை எழுதின கார்த்திக் சுப்புராஜுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹீரோ கேரக்டர் பிடிக்க முடியாமல் போனதுக்கு ஏமாற்றம் தான். போதாக்குறைக்கு shankar தன்னோட முதல்வன் படத்தில் வச்ச சீன் மாதிரியே இதுலேயும் சீன் வச்சிருக்காரு. பதவி நாற்காலிக்கு அரசியல்வாதிங்க மோதிக்கிறது, கிரிமினலாக திட்டமிடுறது, அடியாளை வச்சு கொல்றது, தேர்தலில் தில்லு முள்ளு பண்ணுறது, இதெல்லாம் அறத பழச பல சினிமாக்கள்லையும் வந்திருக்கு, கேம் சேஞ்சர்லேயும் வருது. பொதுவாகவே யதார்த்தத்துக்கும் சங்கருக்கும் ரொம்ப தூரம். புது ரூட்டை பிடிக்க முடியாமல் ஓல்டு ரூட்லேயே போய்கிட்டு இருந்தால் காளி பெருங்காய டப்பான்னு சினி ஃபீல்டு சங்கரை ஒதுக்கி வச்சிருவோம். அடுத்த படத்துலையாச்சும் shankar கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஹியூமர் கேரக்டரில் ஜெயராமன் வர்றாரு, சுனில் வர்றாரு. ஆனாலும் நம்மால் சிரிக்க முடியலை. இந்தியன் 2 அளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லை. மொத்த படத்தையும் ஸ்ட்ராங்காக தாங்கி நிற்கிறாரு ramcharan. பொழுதுபோக்காக பார்த்துட்டு வருவோங்கிற மூடி இருந்தால் பக்கா கமர்ஷியல் மூவியான GameChanger பார்க்குறதுக்கு குடும்பத்தோடு தேட்டருக்கு தாராளமாக போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.